எல்லாருக்கும் ரெண்டு நிமிஷம் சொல்லிட்டு பில்டப்பு நாலு நிமிஷம் இருக்குது. இவங்களே எல்லாத்தையும் பேசிட்டா அப்போ நாங்கள் என்னத்தை பேசுகிறது? உஷாராக தான் இருக்கேன். இயக்குனர் திரைக்கதை மன்னன் பாக்கியராஜ் அவர்களுக்கும் செல்வமணி சார் அவர்களுக்கும் அண்ணன் சீமான் அவர்களுக்கும் மேடையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் என் வணக்கம். இப்போ சமீபத்தில் நான் செல்வமணி சாருக்கு மேனேஜர், பிஆர்ஓ, டிரைவர் ஆகிட்டேன். நான் அவராட்டுக்கு ஒரு படத்தில் கமிட் ஆகிறாரு. நான் வந்து ஆடியோ கிளாஸ் வந்துன்னு சொல்லிடுறாரு. அதே மாதிரி devayani மேடம் ஹீரோனா பண்ணுறாங்க, இந்த படத்துக்கு வரணும்னு சொல்லிட்டாரு. பெப்சிக்கு நான் மதியம் போயிட்டேன். ஒரு குரூப்பாக வருது. இந்த எலெக்ஷன் அந்த கூட்டணி பேசுகிற மாதிரி என்னண்ணே ஒரு குரூப்பாக வந்துக்கிட்டு இருக்கு. இவரே எங்கே கமிட் ஆகுங்கிறதே மறந்துடுறாரு முதல்ல அந்த டென்ஷனில். நான் அப்போ கூட இருக்கு இருந்து சரி தேவன் மேடம் ஸ்பெஷலாக சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு மீட்டிங்கை முடிச்சுட்டு அவர் கூடவே அவர் வீட்டுக்கு போய் அங்கேருந்து நேராக கூட்டிகிட்டு இங்கேருந்து விட்டாச்சு மேடம். ஆமாம், இப்போ வந்து நான் வந்து இந்த படத்தில் பிஆர்ஓ பேர் போடுங்க கொஞ்சம். அண்ணன் சீமான் அவர்கள், ஆமாம், கொஞ்ச காலமாக அவரை கருப்பு சட்டையிலே பார்த்தேன். எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருந்துச்சு, என்னடா அண்ணன் கருப்பு சட்டையே போட்டுக்கிருக்காரு அப்படின்ட்டு. இப்போ கொஞ்சம் வெள்ளைக்கு மாறி இருக்கார். வெள்ளையில் மாறி இருக்கார். கருப்பு சட்டையில் பார்த்த விட வெள்ளை சட்டையில் அண்ணன் அழகாக இருக்கீங்கண்ணே, இப்போ கலையாக இருக்கீங்கண்ணே. நீங்கள் கருப்பு சட்டையை தவிர நீங்கள் வெள்ளையை போடுங்க, மஞ்சளை போடுங்க, பச்சையை போடுங்க, சிவப்பை போடுங்க, கருப்பை மட்டும் போட்டுறாதீங்க. ஏன்னா அது உங்களுக்கு செட் ஆகலை. இல்லை நீங்கள் பிங்க் கலர் போடுங்க, காவி போடணும்னா பிங்க் கலர் போடுங்க. இல்லை தேசிய கொடியில் மேலே ஒரு பச்சை வெள்ளை தவிர இன்னொரு கலர் இருக்குல்ல, அதை போட்டுருங்க. ஆமாம், அந்த கருப்பை மட்டும் ஏன்னா கொஞ்சம் டல் அடிக்குது உங்களுக்கு. இப்போ ஃப்ரெஷ்ஷாக இருக்கீங்கண்ணே, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கீங்க. அப்புறம் ஆனால் இங்கே அதிகமாகலாம் சொன்னார், ஆனால் நிறைய பணிகள் இருக்கும், டென்ஷனாக இருப்பார். இன்றைக்கி அரசியல்வாதியிலேயே ரொம்ப கூலாக இருக்கிறது அண்ணன் தான். அரசியல் தலைவர்களையே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக அவராக ஜாலியாக இருக்கார். ஏன்னா இந்த தேர்தல் வர நேரத்தில் இந்த கூட்டணி தேவைப்படுதுல, அவங்க டென்ஷன் ஆவாங்க. அவனை பிடிப்போமா, இவரை பிடிப்போமா, இந்த கட்சி ஆளை பிடிச்சா இந்த ஓட்டு வந்துடும், ஓட்டு கணக்கெலாம் போட்டு மண்டை பிச்சு அவ்வளோ நடக்கும், டென்ஷன் இருக்கும். தமிழ்நாட்டிலேயே அந்த டென்ஷன் எதுவுமே இல்லாத ஒரே ஆள் அண்ணன் சீமான் தான். ஏன்னா அவர் கூட்டணி கவலையே போகிறதில்ல. நீ கூப்பிட்டாலும் நான் வரமாட்டேன், நானும் யாரையும் கூப்பிட மாட்டேன், எனக்குன்னு டென்ஷன். அதனால் அண்ணன் டென்ஷனாக இருப்பார், பரவாயில்ல பரவாயில்ல இங்கே பில்டப் பண்ணாதீங்கண்ணே, அதிகமானண்ணே. அவர் அண்ணன் ரிலாக்ஸாக இருக்கார் இங்கே. அவருக்கு ரிலாக்ஸாக இருக்கிற ஒரே இடம் நம்ம சினிமா ஃபங்க்ஷன் தான்.
ஏற்கனவே ஒரு நம்ம தங்கர் பச்சான் ஆடியோஸ்க்கு வந்தீங்க, வீடியோலாம் பார்த்தேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் அந்த கத்தலை வீரம் இந்த உணர்ச்சி அதெல்லாம் இல்லாமல் என்ன ஜாலி. இளையராஜா சார் பாட்டு பாடி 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 அது கேட்கும்போது நம்மளுக்கு ரிலீஃபாக இருக்குது. அப்போ அவருக்கு எவ்வளோ ரிலீஃபாக வந்திருக்கும். அதனால் நீங்கள் அடிக்கடி வாங்க, இங்கே வந்தால் தான் உங்களுக்கு ஒரு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும், ஒரு எனர்ஜி ஏற்றிக்குங்க. இங்கே என்ன தான் நீங்கள் அரசியல் போனால் கூட சினிமா தான் உங்களுடைய தாய் வீடு. இந்த மாதிரி அண்ணன் அது மறக்காமல் வந்துக்கிட்டு இருக்காரு. அப்புறம் devayani மேடம், அவங்க சொல்லணும்னா இப்போ நடிகையிலே அவங்க தான் ஒரு சகலகலா வள்ளி. நம்ம ஏகப்பட்டதில் போயிருக்காங்க. அப்படியே ஒரு நடித்தாங்க, அப்புறம் கொஞ்சம் நேரம் டீச்சராக இருந்தாங்க. இது சம்பளத்துக்கு இல்லை, ஆத்ம திருப்திக்கு. நம்ம பசங்களுக்கு வந்து நம்ம கல்வி கற்றுக் கொடுக்கணும், அது ஒரு திருப்தி. அங்கே இருந்தாங்க, ப்ரொடியூஸ் பண்ணாங்க. இதெல்லாம் பரவாயில்ல. இயக்க சங்கத்தில் உறுப்பினராகாமல் டேரக்ட் பண்ணிட்டாங்க. நானும் சரி படம் பண்ணிட்டாங்க, நானும் தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கேன், சீக்கிரம் நீங்கள் உறுப்பினர் ஆயிடணும். ஏன்னா எங்கள் இயக்க சங்கத்தில் பெண் உறுப்பினர் கம்மியாக இருக்காங்க. ஆமாம், அதனால் நீங்கள் வந்துடணும். அவங்க பாருங்கள், கைக்குட்டை ராணின்னு ஒரு படம் பண்ணாங்க, குறும்படம். டக்குன்னு பண்ணிடல, அதையும் முறையாக ப பண்ணணும்னு டேஷன் கோர்ஸ் படிச்சுட்டு பண்ணுறாங்க. இதில் கொஞ்சம் யோசிக்கணும். ஏன்னா இப்போலாம் பத்து படம் நடித்தாலே டேஷன் கற்றுக்கலாம். இப்போது நடிகர்லாம் நாலு படம் பண்ணிவிட்டு டேஷன் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இவங்க யாரும் ஐம்பது எத்தனை படமா மேடம்? ஐம்பது படமா நடித்தது இது வரைக்கும்?
இல்ல சார், இது வந்து ஒரு I think nizhar kudai ஒரு நூறாவது இருக்கலாம்.
ராஜகுமார் சார் கணக்கு சொல்லுங்கள் சார். ஆ ஆ ஓகே, இப்போ நைன்டி நைன் சூப்பர்.
நூறு நூறு.
இதுதான் புருஷன் கரெக்டாக இருக்கிறதுல ராஜகுமார் சார் கணக்கு கரெக்டாக கணக்கு கணக்கு வச்சுருக்காரு. ஆமாம், ஆ ஓகே ஓகே. அது குரு, அது குருதட்சணை அது. ஆமாம், குருதட்சணை வந்து நூறு படம் மேடம் அங்கே பண்ணிருங்க. என்னன்னா நூறு படம் பண்ணிட்டாங்க. இதுவே டேஷன் பண்ணுறதுக்கான அனுபவம் வந்திருக்கும், பண்ணலை. வீட்லேயே ஒரு டேரக்டர் இருக்கார், அவர்கிட்ட ஏதாவது டேஷன் எப்படின்னு கேட்டு தெரிஞ்சிருக்கலாம். அங்கே உஷாராயிட்டாங்க, வேணாம் உஷாராயிட்டாங்க. நம்ம முறையாக டேஷன் கோர்ஸ் படித்து கரெக்டான படம் பண்ணுவோம் அப்படின்ட்டு இங்கே பிரசாத் லேப்லேயே டேரக்ஷன் கோர்ஸ் படித்து சர்டிஃபிகேட் வாங்கி, சர்டிஃபிகேட் வாங்குறப்போ நான் அந்த கண்குள்ள காட்சி நானும் பார்த்தேன். அந்த சில கொடுப்பு நம்மளுக்கு இருக்கும்ல, வீட்டுக்கூட பார்க்கல. ராஜகுமார் சார் நாங்கள் இருந்தோம் இங்கே, ஏன்னா ரசிகர் நாங்கள் அங்கே. ஆமாம், அதனால் அவங்க டேரக்டரும் ஆகியிருக்காங்க. அண்ணா மறைக்காதீங்கண்ணே, நான் வரும்போது தானே பிரச்சனையே வரும். இங்கே பார்த்தாலும் எப்போ பாரு நம்மளுக்கு ஒரு ராசி அது. ஆமாம், அப்போ தான் குறுக்க போவாங்க, கை மேலே தூக்குவாங்க. Okay okay.
இந்த யாரும் சொன்னாங்க, நிறைய ஆடியோ ஃபங்க்ஷன் போவோம், நடிக்கிற கதாநாயகிகளே வரமாட்டாங்க, சம்பளம் வாங்குற அவங்க வரமாட்டாங்க, சம்மந்தம் இல்லாமல் நாங்கள் வருவோம். இது எங்களுக்கு இது இது எங்களுக்கு ஒரு தொழில் மாதிரி போச்சு, குலத்தொழில் மாதிரி போச்சு. அப்படி. ஆனால் இன்னைக்கு devayani மேடம் இந்த பற்றி நடிச்சிருக்காங்க. அவங்கள அவங்க ஃபங்க்ஷனுக்கு வரலாம், பேசலாம், சப்போர்ட் பண்ணலாம். ஆனால் இதில் பாதி விஐபிகளுக்கு அவங்க நேரடியாக ஃபோன் பண்ணி அவங்க வரவழைச்சிருக்காங்க. காலையில் முதல் போனேன், அவங்க போனது எனக்கு, சார் மறந்துடாதீங்க சார். ஓகே செல்வமணி சார் வராரு, அவங்க வராங்க, ஓகே அங்கே அங்கேயே நான் வாக்கு கொடுத்துறேன் சார், நான் கூப்பிட்டு வந்துடுறேன்ட்டு. அதான் நான் பெப்சிக்கு வந்தது. அதனால் ஒரு ஆர்டிஸ்ட்டாக அதோடு ஒதுங்கிறாமல் அவள் இன்வால்மெண்ட்டு, இந்த இன்வால்மெண்ட் இருந்தாலே இந்த நூறு மேடம் நீங்கள் இரநூறுலாம் தாண்டிடுவீங்க. தொழில் இன்வால்மெண்ட் இருந்தாலே எல்லாம் கண்டிப்பாக சாதிக்கலாம் சாதிக்கலாம் அது வேணும். அப்புறம் இந்த படம் nizharkudai, இது ஒரு ஒரு சாதாரண திரைப்படம் அப்படின்னு அதை கடந்து போக முடியாது. ஏன்னா இந்த காலகட்டத்துக்கு மிக ரொம்ப அவசியமான படம், ரொம்ப மிக மிக தேவையான படம். பேரண்ட்ஸுக்கு குழந்தை குழந்தைய வளர்த்து வர்றது வேறு, குழந்தை வளர்ப்பு வேறு. பணக்காராக இருப்பாங்க, கோடீஸ்வரராக இருப்பாங்க, அவங்க ஈஸியாக குழந்தைய வளர்த்துக்குவாங்க, படிக்க வைப்பாங்க, லட்சக்கணக்கில் ஸ்கூலில் ஃபீஸ் கட்டி படிக்க வைப்பாங்க, தனியாக பிஸ்னஸ் பண்ணி கொடுப்பாங்க, இல்லை பெரிய வேலைக்கு பெரிய அமௌண்ட்டை லஞ்சமாக கொடுத்து வேலை வாங்கி கொடுப்பாங்க. இதெல்லாம் குழந்தைய வளர்த்து வர்றது. வளர்ப்புங்கிறது என்ன? அது இருக்கா இன்னைக்கு? வளர்ப்பே இல்லை இன்னைக்கு. அதை சொல்கிறதான் இந்த nizharkudai. குழந்தைய பெற்றா மட்டும் பத்தாது, வளர்க்கணும், நம்மளை சார்ந்துருக்கணும் குழந்தை. அது அதை விளையாடி அதை மலரை ரசிக்கிற நேரத்தில் எங்கே இருக்குதுமா? அது பிளே ஸ்கூலில் இருக்குது. பிளே ஸ்கூலில் விட்டுறோம் முடியும். காலைல விட்டு மதியம் தான் வருது. எங்கே பேரண்ட்ஸ் எதுக்கு? அதுக்கு வரும்போது ஸ்கூல் போயிட்டா படிப்பு படிப்பு, காலைல போடுறது, சாயந்தரம் தான் வர்றது, இப்போ நைட்டு வர நிறைய ஹோம் ஒர்க், இப்போ நிறைய பாரம், கல்வி பாரம். இங்கே குழந்தைகிட்ட பேரண்ட்ஸு ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு டைம் இப்போ இல்லை. இப்போ இதுதான் இந்த படம் சொல்லுது. குழந்தைய வளர்த்து வர்றது வேற, வளர்க்குறது வேறு. வளர்க்கணும்னா வளர்க்குறது என்ன? குழந்தை வளர்ப்பு சரியாக இருக்குங்கிறாங்களே, என்ன சொல்கிறாங்க? பா குழந்தை வளர்ப்பு சரியாக இருக்குன்னா அந்த தாய் தகப்பன் பொறுப்பாக ஒழுக்கமாக நல்லபடியாக குழந்தை வளர்த்துக்கான்னு அர்த்தம். அது ஒவ்வொரு பேரண்ட்ஸுக்கும் வரணும். இது ஒரு ஷாட்டு, அந்த குழந்தைய குளிக்க வைப்பாங்க.
குளிக்க வச்சுட்டு துண்டை கட்ட போது அது அவசரப்பட்டு அந்த குழந்தை, பெண் குழந்தை அந்த ஜட்டியை கழட்ட போகும். நோ அப்படின்னு துண்டை கட்டுவாங்க. அதான் வளர்ப்பு. டக்குன்னு ஜட்டி குழந்தை க கழட்டக்கூடாது. அப்போ பதறி போய் அந்த அந்த துண்டை கட்டுவாங்க. இது ஒவ்வொரு விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நம்ம பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்க நல்ல விஷயம் சொல்லி சொல்லிக் கொடுக்கணும். அது இன்னைக்கு இல்லை. சேர்த்துட்டா போதும், ஸ்கூலில் சேர்த்துட்டா போதும், ப்ளே ஸ்கூலில் சேர்த்துட்டா போதும், ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்டினா போதும், வெளிநாட்டு படிக்க அடி அனுப்பி வச்சுட்டா போதும். அரவணைங்க, அன்பை காட்டணும். இந்த ஒரு நல்ல விஷயத்தை இன்றைக்கி அது இல்லைங்கிறத இன்றைக்கி இல்லை, அது சுத்தமாக நிறையா ஒரு இடத்துல காணாமல் போச்சு. இது நம்ம வளர்ப்புங்கிறது நமக்கு இல்லை, அதோட லைஃபுக்கு, அதோட வாழ்க்கைக்கு. நீங்கள் ஒழுங்காக வளர்த்தா தான் அது நாளைக்கு வாழ்க்கை நல்லா இருக்கும். ஏன்னா எதுவுமே அது பெருசாக தெரியாது, தப்புலாம் தெரியாது, எந்த ஒரு குற்றம்லாம் பெருசாக தெரியாது. அப்படி வளர்ந்துருங்க. அதை சொல்ல தான் இந்த nizhar kudai. நல்ல படம் இது, மக்களுக்கு வேண்டிய படம் இது, இப்போ தேவையான படம். இந்த படத்துக்கு மக்கள் ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணணும். சின்ன சின்ன படங்கள்லாம் நல்ல கதையும் சொல்ல படங்கள்லாம் ஓடுது. அதுக்கு உண்மையிலே இன்னைக்கு ஃபுல்லாக மீடியாக்கெல்லாம் நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. உங்கள் சப்போர்ட்டில் நிறைய படங்கள் இப்போ வெற்றி அடைஞ்சிருக்கு. இந்த படத்தையும் வெற்றியாக்குங்கள். மக்களாகிய அனைவரும் தியேட்டரில் பார்த்து இந்த படத்தை வெற்றி அடைய. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். தொகுப்பாளர் வந்து பேச ஆரம்பிக்கும் போது ஒரு குவிஸ் மாதிரி என்ன இருக்குமா, அவங்களுக்கு இருக்குமா, அவங்களுக்குமா, எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்குன்ட்டு. ஆனால் என்னை அழைக்கும் போது நான் எப்படி வெளிப்படையாக இருக்கணும், அது மாதிரி என்னை அழைக்கும் போது என்ன தான் கூப்பிட்றாங்கன்னு எல்லாரும் தெரிஞ்சிடுச்சு. அந்த வகையில் ரொம்ப நன்றி. உண்மையாகவே இந்த மேடையில் இருக்கிற அனைவருக்கும் மாலை வணக்கம், இரவு வணக்கம். படம் ஆரம்பிக்கும் போது நான் சாங் படத்தை நான் எதுவும் பார்க்கவே இல்லை, இதை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது. devayani ஃபோன் பண்ணாங்க, வந்து படம் பார்க்க கூப்பிட்றாங்க. வந்து பேரரசு என்னை இருந்து கூப்பிட்டு வந்தார். நான் அப்புறம் சொன்னேன், வேறு யாரோ இப்போ ராஜா வேறு கூப்பிட்டாருன்னு. இல்லை சார், அதுவும் இதுவும் எல்லாம் ஒன்று தான் அப்படின்னாரு. ராஜாவாக தான் எனக்கு தெரியும், இங்கே வந்து தான் சிவா ஆறுமுகம்னு வேறு பேரில் படம் இருந்தது. உண்மையாகவே இந்த படம் பார்க்க ஆரம்பி சாங் பார்க்க ஆரம்பிக்கும்போது ஒரு ப்ளசண்ட்டாக இருந்தது. அதாவது க ஒரே இரைச்சலமாக இதுவாக இருந்த படத்தில் பார்க்க ஆரம்பித்த ஒரு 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 ஒன்றாவது நிமிஷத்துலேயே அதுக்குள்ளே வந்து ஆடியன்ஸை உள்ளே இழுக்கிற மாதிரியான ஒரு ஷார்ட்ஸ் அவ்வளோ அழகாக இருந்தது. உண்மையாக ஃபஸ்ட்டு வாழ்த்து யாருக்கு சொல்லணும், கேமராமேனுக்கு தான் அந்த ஃபஸ்ட்டு வாழ்த்து சொல்லணும். அவர் பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருந்தாங்க, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ப்ளசண்ட்டாக கண்ணுக்கு இனிமையாக இருந்தது. அப்புறம் அந்த இசை மெலோடியாக ஒரு சாங்கு, இது மெலோடி மாதிரி இருக்குது அப்படின்னா அந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது பியூட்டிஃபுல்லாக வந்து அந்த ரீ ரெக்கார்டிங் வந்து இப்போ வந்த மியூசிக் டைரக்டரில் மிகச்சிறந்த ரீ ரெக்கார்டிங் கொடுத்துருக்காரு வந்து நரேன். ரொம்ப சூப்பர் சூப்பர் அழகாக பண்ணியிருக்காங்க. அப்புறம் நடித்த எல்லாருமே, படத்தில் நடித்த ஹீரோ விஜித், விஜய் அஜித் ரெண்டுத்தையும் சேர்த்து விஜித்னு வச்சுருக்காருன்னு நினைக்கிறேன்.
எனக்கு. ஆனால் அவர் பார்க்கும்போது கார்த்திகை பார்த்த மாதிரி இருந்தது. ஒரு ப்ளசண்ட்டான ஒரு ஸ்மைல். நீங்கள் நிச்சயமாக வந்து தமிழ் சினிமாவுக்கு நீங்கள் ஒரு நல்ல ஹீரோ வருவீங்க நிச்சயம். இப்படியே நீங்கள் ஒரு அன்பாகவும் பணிவாகவும் இருக்கணும். எவ்வளோ உயரத்துக்கு வந்தாலும் devayani மாதிரி நீங்கள் வந்து நூறாவது படத்தை தொடர்ந்தாலும் வாசலில் நின்று வரவேற்ற ஒரே ஹீரோயின் devayani தான். அது மாதிரி நீங்கள் வரவேற்கலாம் கூட பரவாயில்ல, வணக்கம் சொல்லணும். நீங்கள் நூறாவது படத்தில் எங்களுக்கு வணக்கம் சொல்லணும். அவ்வளோ அழகாக இருந்தது. அதுபோல் ஹீரோயின் பேர் வந்து கண்மணி, அழகான தமிழ் பேரில். இப்போ ரொம்ப நாள் கழிச்சு ஒரு பேர் தமிழ் பேரில் ஒரு கண்மணின்னு ஒரு ஹீரோயின் பார்த்தோம். ஒரு ப்ளசண்ட்டான ஃபேஸாக இருந்தது. இல்லை இந்த படம் நம்ம சொல்லுவோம் நல்ல படம் வரணும் நல்ல படம் வரணும்னு. ஆனால் நல்ல படத்தை ஓட வச்சா தானே நல்ல படம் வரும். இப்போ இந்த படம் பார்த்தோம், நிச்சயமாக வந்து ஒரு சமூகத்துக்கு என்ன மாதிரியான ஒரு படம் வேணுமோ அது மாதிரி ஒரு படம் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை ஓட வச்சாதான் நல்ல படத்தை அடுத்தவங்க எடுப்பாங்க. இல்லைன்னா வந்து வேறு மாதிரியான படங்கள் தான் வர ஆரம்பிக்கும். ஒரு கமர்ஷியல் கமர்ஷியல் அப்போது படம் எடுக்கிறவங்களை திட்டி பிரயோஜனம் இல்லை. நல்ல படங்கள் வரும்போது அதை பார்க்க வைக்கிற இல்லை பார்க்குற ஆடியன்ஸ் இருந்தால் தான். இப்போ சொன்னாங்க devayani சொன்னாங்க, நீங்கள் வந்து ஒரு ஷோவில் எடுத்துட்டாங்கன்னா அது யுவராஜ் கையில் இல்லை. யுவராஜ் படம் பார்த்து அதை வாங்கி ரிலீஸ் பண்ணலாம், அதுதான் அவர் கையில் இருக்க தவிர அங்கே வந்து சார் சொன்ன மாதிரி டிக்கெட் கவுண்டரில் நீங்கள் நூறு டிக்கெட் வாங்கி போய் உள்ளே அனுப்பிச்சிருந்தா கூட கேன்டீனில் ஃபுல்லாகுதா இல்லையாங்கிற சுச்சுவேஷன் தான் எனக்கு. இன்றைக்கி வந்து தியேட்டர்ஸ்லாம் வந்து மினி ரெஸ்டாரண்ட் ஆகிடுச்சு. ரெஸ்டாரண்ட்டில் என்ன பிஸ்னஸ் இருக்குது, அந்த பிஸ்னஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் படம் ஓடுது. அப்போ அதுக்கேற்ற மாதிரியான படங்களை வந்து தயாரிக்க வேண்டிய சூழ்நிலை இன்றைக்கி திரைப்படத்துறைக்கு இருக்குது. நீங்கள் ஒரு நல்ல போஸ்ட்டில் இருக்கீங்க. அவங்க சொன்னார் வந்து நீங்கள் ரொம்ப பணிவான பெண் மட்டும் இல்லை, தீயாக பரவக்கூடிய ஒரு பெண்ணும் இருக்கீங்க. தயாரிப்பாளர் சங்கத்தில் இருக்கீங்க. தயாரிப்பாளர்கள் நினச்சா அவங்க ஒரு அணியாக இருந்தாங்கன்னா அவங்கள யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது. உற்பத்தி பண்ணுறவங்க அந்த படத்தை தன்னோட உற்பத்தி பொருளுக்கான விலையை நிர்ணயிக்க முடியாத ரெண்டு பேர் தமிழ்நாட்டில். ஒருத்தன் விவசாயி, இன்னொருத்தன் திரைப்பட தயாரிப்பாளர். வந்தவன் தான் விலை சொல்லுவான். இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் வந்து நாற்று நட்டேன், களை எடுத்தேன், தண்ணி பாய்ச்சினேன், அறுவடை பண்ணேன், கொண்டு வந்து சேர்க்குறேன்னா அதுக்கான விலையை விவசாயி நிர்ணயம் பண்ண முடியாது. அதுபோல் தயாரிப்பாளர் பத்து வட்டிக்கு வாங்கினேன், அஞ்சு வட்டிக்கு வாங்கினேன், இவ்வளோ கஷ்டப்பட்டேன், இவ்வளோ நாள் எடுத்தேன், இந்த படம் இவ்வளோ செலவாயிருக்குங்க, இதுக்கான விலை இவ்வளோ அவரால் சொல்ல முடியாது. இந்த ரெண்டு பேருமே தமிழ் மக்களை வாழ வைக்கிற, இல்லை சிந்திக்க வைக்கிற, இல்லை சிரிக்க வைக்கிற ரெண்டு இடத்துல இருக்காங்க. ஆனால் இவங்க நிலைமை வந்து இன்னும் படு மோசமான நிலைமையில் தான் இருக்காங்க. இதை சரி பண்ணணும்னா உற்பத்தியாளர்கள் ஒன்றிணைந்து அது விலையை அந்த சக்தியை ஒரே சக்தியாக நீங்கள் மாறினீங்கன்னா, தமிழ்குமரன் இங்கே இருக்காங்க, எங்களை திட்டாதீங்க. என்ன உங்களுக்கு வந்து நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், இது நீங்கள் நிர்வாகத்தில் இருக்கிறதால, இப்போது தேவானைலாம் வந்து நிர்வாகத்தில் இருக்கிறதா சொல்கிறேன், நிர்வாகத்தில் இருக்கிறதால எங்களால் ஏதாவது உதவி பண்ண முடிஞ்சால் எங்களை கூப்பிட்டு சொல்லுங்கள். இல்லை எங்கள் மேலே தவறு இருந்தால் எங்களை கூப்பிட்டு சொல்லுங்கள். நிச்சயமாக இந்த தமிழ் சினிமா நல்லா இருக்கணும்னு தான் நாங்கள் போராடுறோம். எங்களை காப்பாற்றிக்கிறதுக்கு மட்டும் இல்லை, தமிழ் சினிமாவை காப்பாற்றுறதுக்கு பல வகையில் நான் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்துக்கு உதவியாக இருந்திருக்கேன். நிச்சயமாக இனிமே இருப்பேன். அதனால் நீங்கள் எது சரி எது தவறு நீங்கள் முடிவு பண்ணி எங்களை கூப்பிட்டு நாங்கள் வந்து பேசுகிறோம். தவறாக இருந்தால் எப்பவும் திருத்திக்க தென்னிந்திய திரைப்பட தயார் சாரி தொழிலாளர் சம்மேளனம் தயாராக இருக்குது. அந்த வகையில் இந்த படத்தை ஓட வைக்க வேண்டியது உங்கள் எல்லாருடைய பொறுப்பு. ஏன்னா உண்மையாகவே வந்து அவ்வளோ அழகாக அந்த படம் பார்க்கும்போது, devayani பார்க்கும்போது ஒரு ப்ளசண்ட்டாக வனிதா பேசும்போது சொன்னாங்க, ஒரு ஆட்சி மாதிரி வர போகிறாங்க. நிச்சயமாக நீங்கள் கடைசி வரைக்கும் நீங்கள் வந்து சினிமாவில் இருந்து நல்ல நிலை இருந்துகிட்டே இருப்பீங்க. ஏன்னா நீங்கள் எப்படின்னா ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். இப்போது தமிழ் சினிமாவில் வந்து இப்போது நான் ரோஜாவை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுறேன். அப்போ வந்து அது ஒரு பரபரப்பு செய்தி, அது ஒரு பரபரப்பா அப்பா ரோஜா சொல்ல முடியும் கல்யாணம் கல்யாணம் பேசிட்டே இருப்பாங்க. அப்போ குஷ்பு சுந்தர் கல்யாணம் பண்ணாங்க, அது ஒரு பரபரப்பு செய்தி. ஆனால் உங்களுக்கு மட்டும் ஷாக்கிங் செய்தி. நான் சொல்லக்கூடாது, நான் ஒரு பெரிய இடத்துல இருக்க நடிகரோட அடிப்பாவி இப்படி பண்ணிட்டாங்க. அதான் வந்து யாருமே வந்து நீங்கள் வந்து எதிர்பார்க்க முடியாமல் ஒரு ஷாக் கொடுத்தீங்க. அந்த வகையில் வந்து உங்களுடைய கல்யாணம். ஆனால் அதுக்கு பிறகு வந்து உங்கள் வாழ்க்கை இருக்கு இல்லைங்களா, நிச்சயமாக நடிகர்களுக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கிற பெண்களுக்கே நீங்கள் ஒரு உதாரணமாக இருக்கீங்க. அந்த குழந்தைங்களை எப்படி வளர்க்கணும், அழகுங்கிறது வந்து வெளிப்புறத்தில் இல்லை, மனசில் இருக்குது. மரியாதைங்கிறது மனசில் இருக்குது. அந்த குடும்பத்தை அவ்வளோ அழகாக நீங்கள் வந்து கொடுத்துட்டு கடவுள் வந்து உங்களுக்கு ரெண்டு அழகான பெண்களை கொடுத்துருக்காங்க குழந்தைங்களை. உண்மையாகவே வந்து நீங்கள் வந்து உங்கள் தம்பி பேசுகிறாரு, பேசும்போது அவர் உங்கள் முகத்தை தான் நான் பார்த்தேன். அவ்வளோ அவங்க அம்மா இருந்தால் எப்படி ரசிப்பாங்களோ அப்படி ரசிச்சிங்க நீங்கள், அவ்வளோ பெருமிதமாகவும். ஏன்னா உறவுங்கிறது அதுதான். அந்த உறவை வந்து இந்த சினிமா அவ்வளோ அழகாக சொல்லியிருக்கு. அது மாதிரி இந்த குழந்தைய நீங்கள் வந்து பேசும்போது அவங்க அம்மா முகத்தில் அவ்வளோ ஆனந்தம், அவ்வளோ பெருமிதம், அப்படி வந்து ரசிக்கிறாங்க. Thank you சொல்லு அப்படின் போது ரசிக்கிறாங்க. அதுதான் ஒரு, அதுதான் தமிழர் கலாச்சாரம். அந்த கலாச்சாரத்தை இந்த படம் வந்து மிக சிறப்பாக எடுத்து காமிச்சிருக்காங்க. நிச்சயமாக ரசிகர்கள் எல்லாரும் நீங்கள் இந்த படத்தை வாழ்த்தணும். அப்புறம் வந்து பேசாமல் இருக்கிற குழந்தைங்களெல்லாம் பிஸ்கட் இல்லை பலூன் பிஸ்கட்லாம் கொடுப்போம். நீங்கள் நாங்கள் உட்காந்து பேசாமலே இருந்தோம், ரொம்ப நேரம் பேசிகிட்டே இருந்தோம். எங்களுக்கும் பலூன் சாக்லேட்லாம் கொடுப்பீங்கன்னு நினச்சேன், அது கொடுக்காம விட்டீங்க. இன்னொரு இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த கத்திரி வெயிலுக்கு ஒரு குடை வந்து எப்படி வந்து ஒரு சிறப்பாக இருக்குமோ அது மாதிரி வந்து கத்திரி வெயிலாக காஞ்சி போயிருக்கிற இந்த தமிழ் சினிமாவுக்கு இந்த nizharkudai வந்து ஒரு சிறப்பான குடையாக இருக்குங்கிறது தான். அது மாதிரி அண்ணனுக்கு தம்பிக்கு ஒரு வாழ்த்து, அது ஒரு வேண்டுகோள். நீங்கள் சிவப்பாக இருந்தீங்க, கருப்பாக இருந்தீங்க, இப்போ தூய்மையாக இருக்கீங்க. எந்த வண்ணமும் இல்லாமல் தூய்மையாக இருக்கணுங்கிறது தான் எங்களோட ஆசை. நன்றி, வணக்கம்.